மாஃபா பாண்டியராஜன் அரசியலுக்கு வந்த சில வருடங்களிலேயே பாஜக, பின் தேமுதிக, பின் அதிமுக என மூன்று கட்சிகளுக்கு தாவியுள்ளார். திமுகவுடன் இருந்த ரகசிய உறவை நீடித்துக் கொண்டு ஸ்டாலின் வகுத்துக் கொடுத்த சதி திட்டத்தை நிறைவேற்றவே பாஜகவில் இருந்து தேமுதிகவில் இணைந்தார். திமுகவிற்கும் பாண்டியராஜனுக்குமான ரகசிய உறவின் பின்னணி. மஃபா பாண்டியராஜனின் மனைவி லதா பாண்டியராஜன் கருணாநிதியின் மகளான கனிமொழியின் மிக நெருங்கிய நண்பராவார். கனிமொழியின் நெருக்கமான நண்பர் ஜெகத் கஸ்பரின் தமிழ் மையம் என்ற அமைப்பின் இயக்குநர்களில் லதா பாண்டியராஜனும் ஒருவர். தமிழ் மையம் சார்பில் சங்கமம் என்ற கிராமிய கலை நிகழ்ச்சிகள் திமுகவின் ஆட்சி காலத்தில் ஆண்டுதோறும் ஊர் ஊராக நடத்தப்பட்டு மக்களின் வரிப்பணம் கொள்ளையடிக்கப்பட்டது. சிபிஐ விசாரணையின் போது டூ ஜி ஊழல் வழக்கில் ராசா, கனிமொழி ஆகியோருடன் ஜெகத் கஸ்பரும் சிக்கினார். அவரது தமிழ் மையத்தை சோதனை நடத்திய பொழுது தாமும் சிக்கி சிறை கம்பி எண்ண வேண்டி வருமோ என்ற அச்சம் காரணமாக லதா பாண்டியராஜன் நாசுக்காக விலகினார். கார்ப்பரேட் வியாபாரியான மாஃபா பாண்டியராஜன் பாஜகவின் மூத்த தலைவராக விளங்கிய பிரமோத் மகாஜனின் தமிழக பினாமி ஆவார். மகாஜன் தனது உடன் பிறந்த தம்பியால் சுட்டுக் கொல்லப்பட்டார். வெளிநாடுகளில் பிரமோத் மகாஜனால் பதுக்கி வைக்கப்பட்ட பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஹவாலா பணம் மாஃபா பாண்டியராஜனின் மனைவி லதா பாண்டியராஜனால் நடத்தி வரப்பட்ட ஆடிட்டிங் கம்பெனியால் கள்ளத்தனமாக அபகரிக்கப்பட்டது. பாண்டியராஜனின் மாஃபா நிறுவனம் ஒப்பந்த அடிப்படையில் பணியாட்களை நியமிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தது. அதில் அவரது மனைவியின் ஆடிட்டிங் கம்பெனி மூலம் பல்வேறு பண மோசடிகள் செய்வதுடன் திமுக பாஜக அரசியல் சூழ்ச்சிகளை நிறைவேற்றும் இடைத்தரகர்தான் இந்த மோசடி பேர்வழி மாஃபா பாண்டியராஜன். தன்னை அறிவாளி போல் ஜெயலலிதாவிடம் காட்டிக்கொண்டதால் மாஃபா பாண்டியராஜனுக்கு அதிமுகவில் அமைச்சர் பதவி கிடைத்தது. ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகு அதிமுகவை அழிக்க வேண்டும் என்பதே மாஃபாவின் முன்னாள் எஜமானர்களான பாஜக மற்றும் திமுகவால் அளிக்கப்பட்ட அசைன்மெண்ட். மாஃபா பாண்டியராஜன் பன்னீர்செல்வத்துடன் சேர்ந்து இரட்டை இலை சின்னத்தை முடக்கினார். மக்கள் அறியாத மஃபா எனும் மர்ம ஆசாமியின் மறுபக்கம் இன்னும் பல திடுக்கிடும் உண்மைகளுடன் கிழித்தெறியப்படும்.